என் பேர் சாரதா. நான் தென்காசி மாவட்டத்தில் மேலப்பட்டமுடையாரம் ஊரில் இருக்கிறோம். எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. என் கணவர் கூலி வேலை பார்க்குறாங்க. நான் வந்து இயேசுவை அறியாத குடும்பம். நான் வந்து ரொம்ப பக்தியாக இருப்பேன். வெள்ளி செவ்வாய்னா ரொம்ப சாமி கும்பிடுவேன். குங்குமம் வைக்காமல் வெளியே எங்கேயும் நான் போக மாட்டேன். வெள்ளி செவ்வாய்னா வீடு கழுவி முட்டை அந்த கருவாடு எதுவுமே நான் சாப்பிட மாட்டேன். அந்த அளவுக்கு தீரமாக இருப்பேன். எல்லா கோயில்களுக்கும் போவேன். நான் போகாத கோயிலே கிடையாது. எல்லாரும் சூடத்தை கீழே பொருத்தி வச்சு சாமி கும்பிடுவாங்க. நான் என் கையில் சூடத்தை பொருத்தி வச்சு சாமி கும்பிடுவேன். அந்த அளவுக்கு நான் பயபக்தியாக இருப்பேன். கிறிஸ்தவங்கனாலே எனக்கு பிடிக்காது. ஜெபம் பண்ண வந்தாங்கன்னாலும் பிடிக்காது. அல்லையா சொல்லிட்டு ஏன் அப்படி முக்காடு போட்டு இப்படி ஜெபம் பண்ணிட்டு அலைதாங்கன்னு சொல்லி சொல்லுவேன். நக்கல் பண்ணி சிரிப்பேன். நான் எங்கள் அம்மா வந்து கிறிஸ்தவங்க தான். எங்கள் அம்மா கிறிஸ்தவங்கிறதுனால எனக்கு கிறிஸ்தவ மாப்பிள்ளை பார்த்தாங்க. அப்போ எங்கள் அப்பா செயின் வாங்க போகும்போது சில்வர் வச்ச டாலர் வச்சு வாங்கிட்டு வந்தாங்க. நான் அப்போ எனக்கு அந்த சில்வர் வச்ச டாலர் வேண்டான்னு சொல்லி ஓம் டாலர் வச்சு அந்த செயின் தான் எனக்கு வேணும்னு சொல்லி ஓம் டாலர் வச்சு அந்த செயின் நாங்கள் வாங்கிட்டு வர சொல்லி அடம் பிடிச்சி கேட்டதுனால எனக்கு அந்த செயின் வாங்கி தந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பதில் திருமணம் ஆச்சு எங்களுக்கு. எங்கள் வீட்டுக்காரங்க வந்து கிறிஸ்தவங்க தான். சர்ச்சுக்கு போக மாட்டாங்க, ஜெபிக்க மாட்டாங்க, பைபிள் வாசிக்க மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து குடிப்பாங்க. கிறிஸ்தவங்களாக இருந்தாலும் ஏசப்பாவை பற்றி அறிந்து கொள்ளலை அவங்க. கல்யாணமாகி மூணு மாதத்துல எனக்கு பிசாசு போராட்டமாக இருந்தது. எப்படின்னா நைட்டு விடிய விடிய தூங்கவே முடியாதுன்னா ஒரு உருவம் வந்து என்னை வந்து அமுக்கும். அமுக்கும் போது என்னால் வந்து எனக்கு சுயநினைவே இருக்காது. என்ன பண்ணுறோங்கிறது எனக்கே தெரியாது.
கட்டிலலாம் அந்த இந்த சினிமா படம் மாதிரி அப்படியே தூக்கி தூரப்படுவாங்க. ஆளை கிட்ட காங்க விட மாட்டாங்க. நம்மளெல்லாம் யார் வந்தாலும் சரி, நீ எதுக்கு இங்கே வர அப்படின்ட்டு அந்த கொல்ல முயற்சி தான் பண்ணோம். நீ எதுக்கு இங்கே வர அப்படின்னு கழுத்தை பிடிச்சி நெரிக்க போவோம்.
என்கிட்ட ஒரு உருவம் பேசிகிட்டே இருக்கும். அது வந்து என்னைய சாகு, ஏன் இருக்க, செத்துரு, தற்கொலை பண்ணு, கரண்டில் கையை வை, இல்லைன்னா மருந்து குடிச்சிட்டு சாகு அப்படின்னு சொல்லி என்னை பேசிக்கிட்டே இருக்கும். தற்கொலை எண்ணத்தில் தூண்டும்.
என் வீட்டம்மா வந்து நார்மலாக இருக்கையில் குறையா சோறு சாப்பிடுவாங்க. அதே பேக்கோளர் இருந்தோன்னா நல்லா சம்பளம் கூட்டி பெரிய ரோலில் சோறு வாங்கி சாப்பிடுவாங்க.
எங்கள் ஊரில் என்னை பார்த்தாக்கி யாருமே வரமாட்டாங்க. இவளுக்கு பேய் பிடிச்சிருக்கு, இவளுக்கு போனால் நம்மக்கிட்டேயே அந்த பேய் வந்துடும்னு சொல்லிட்டு யாருமே என்கிட்ட வரமாட்டாங்க. நமக்கு வந்து இதுலேருந்து விடுதலையே கிடைக்காது அப்படின்னு சொல்லி நான் தற்கொலை பண்ணுறதுக்கு மூணு நேரம் நான் மருந்து தூக்கி எடுத்து குடிக்க போயிட்டேன். இந்த பிரச்சனைக்காக நான் எல்லா இடங்கள்லையும் போய் பார்த்தேன். எல்லா கோயிலில் நான் எந்தெந்த சாமியெல்லாம் கும்பிட்டேனோ அந்தந்த கோயிலெல்லாம் நான் போய் கும்பிட்டு பார்த்தோம். எங்கள் அப்பாவும் எங்களை கூட்டிகிட்டு போய் பார்த்தாங்க. லாஸ்ட்டு மந்திரவாதியை வச்சு பார்க்க ஆரம்பித்தோம். எங்கள் அப்பா கூட்டிகிட்டு வந்தாங்க. எங்கள் வீட்டில் வச்சு நாங்கள் பார்த்தோம். பணம் செலவழிச்சது தான் மிச்சம். ஆனால் எங்களுக்கு எந்த விடுதலையுமே கிடைக்கல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் வந்து குழந்த உண்டாயிருந்தேன். அப்போ நான் மூணு மாதம் கருவச்சிருக்கும்போது என்னை கோயிலுக்கு, குலதெய்வ கோயிலுக்குன்னு கூட்டி போயிருந்தாங்க. அங்கே வந்து சாமியாடி ஒருத்தர் வந்து இருந்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த குழந்தைய நான் கொன்றுவேன், தலைச்சம்பிள்ளை எனக்கு வேணும்னு சொல்லி நான் கொன்றுவேன்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லிவிட்டு நான் அதன் பிறகு எனக்கு அபார்ஷன் ஆகிட்டு அந்த குழந்தையும் எனக்கு இறந்து போச்சு. அதுக்கடுத்து நான் உயிரை கொல்றது தான் தெய்வமா, கடவுளே நம்மளை உயிரை எடுத்ததுனாக்கி நம்ம எப்படி எதுக்காண்டி நம்ம அப்போ சாமி கும்பிடணும்னு சொல்லி ரொம்ப மன வேதனையில் இருந்தேன். ரொம்ப குழப்பத்தில் இருந்தேன்.
இப்படி ஏழு மாதமாக நான் பிசாசு போராட்டத்தினால ரொம்ப கஷ்டப்பட்ட சூழ்நிலையில், மனக்குழப்பத்தில், மனவேதனையில் இருக்கும்போது தான் எங்கள் வீட்டில் பக்கத்தில் உள்ள பெரியம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி ஜெபமலையில் இப்படி ஒரு கூட்டம் நடக்குமா, வியாழக்கிழமை தோறும் நடக்குது, நீ வான்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்து பத்தாவது வருஷத்தில் என்னை கூட்டிகிட்டு போனாங்க அந்த கூட்டத்துக்கு. அந்த இடத்துக்கு நான் போகும்போது அங்கே ஊழியக்காரங்க ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் அந்த கூட்டத்தில் வந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு எப்படி ஆராதிக்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறது எனக்கு எதுவுமே புரியலை. அவங்க சொன்னாங்க, இயேசுவின் ரத்தம் செய்யணும், நீங்கள் கூப்பிடுங்க, எந்த வியாதியாக இருந்தாலும் சுகமாகும், எந்த பிசாசு போராட்டமாக இருந்தாலும் சுகமாகும்னு சொன்னாங்க. அப்போ நான் இயேசுவின் ரத்தம் செய்யும்னு சொல்லி எனக்கு எப்படி ஜெபிக்கணும்னு எனக்கு தெரியாது. இயேசுவின் ரத்தம் செய்யும், இயேசுவின் ரத்தம் செய்யும், இயேசுவின் ரத்தம் செய்யுன்ட்டு நான் சொன்னேன். அப்படி சொல்லும்போது அந்த பிசாசின் கிரியைகளை என்னை விட்டு அகன்று போனதை நான் பார்த்தேன். ஆமாம், எனக்குள்ளாக ஒரு புது விடுதலை எனக்கு கிடைச்சதை நான் உணர்ந்தேன். ஒரு எவ்வளோ இருளான ஒரு வாழ்க்கையில இருந்து ஒரு வெளிச்சம் எனக்கு வந்த மாதிரி ஆண்டவர் எனக்கு ஒரு ஒரு பிரகாசமான நான் வெளிச்சத்தை நான் பார்த்தேன். எனக்கு வந்து விடுதலை தந்தாங்க ஏசப்பா. அந்த ஜெபமலை மீட்டிங்க்கு போயிட்டு வந்த பிறகு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் அதுக்கு பிறகு ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். வீட்டுக்கு வந்து நல்லா சாப்பிட்டேன், நல்லா தூங்கினேன், எந்த பிரச்சனையுமே கிடையாது. அந்த உருவமோ எதுவுமே என் கண்ணுக்கு தெரியல. எந்த பிசாசு போராட்டம் இருந்தாலும் உனக்கு கிடாவிடதா இருக்கு, உனக்கு பிள்ளையே பிறக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களோ அந்த சாமியாடி. ரெண்டாயிரத்து பதினொன்றில் எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளைய ஆண்டவர் கொடுத்தாரு. அதற்கு பிறகு நான் ஞானஸ்தானம் எடுத்து ஏற்றுக்கொண்டோம். நான் ஆலயத்துக்கு போக ஆரம்பித்தேன். அதற்கு பிறகு என் கணவரும் ஆலயத்துக்கு வர ஆரம்பித்தாங்க. இப்போ பதிமூணு வருஷம் ஆகுது. அதற்கு பிறகு எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த பிசாசு போராட்டமும் எதுவுமே கிடையாது. என் கணவர் குடிக்கிறது கிடையாது. அதிகாலையில் மூன்றரைக்கு எந்திரிச்சு நான் ஜெபிக்கிறேன். தேசத்துக்காக, குடும்பத்திற்காக, எல்லாத்துக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். இயேசுவா நல்ல விடுதலை எனக்கு தந்திருக்காங்க. ஏழு மாதம் நான் பிசாசு பிடினால கஷ்டப்படும் போது எவ்வளவோ ரூபா செலவழித்து பார்த்தோம், எனக்கு விடுதலை கிடைக்கல. ஆனால் ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் இயேசுவின் ரத்தம் செய்யும்னு சொல்லும்போது அந்த வார்த்தைக்கு அவ்வளோ ஒரு வல்லமை இருந்தது. எனக்கு விடுதலை கிடச்சிது. என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய அற்புதத்தை செஞ்ச இயேசப்பாவுக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறேன்.